திமுக கூட்டணியில் கசப்புடன் தான் நீடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள்.
கட்சியில் பேர் பாதி அந்த சைடு போகிறதுக்கான வேலைகள்லாம் அது திருமாவளவனுக்கும் தெரியும். அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் அவர் வந்து பொறுமை காத்தார். வேறு வழி இல்லாமல் ஆதவ் அர்ஜுன்லாம் அனுப்ப வேண்டிய நிலைமை. இல்லாட்டி அனுப்ப மாட்டார். ஏன்னா ஒரு ஸ்பீடை கொடுக்குற ஆளை கொண்டு போய் யாராவது விடுவாங்களா? தேர்தல் நெருங்க நெருங்க திருமாவளவன் அப்படி இருக்க மாட்டார். இத்தனை சீட்டு வேணும். ஏன் அதை ஆளூர் ஷானவாஸ் ஆரம்பிக்கல? ஆறு சீட்டு இந்த தடவை சொன்னால் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்ல, இருபத்தஞ்சி சீட்டு கேட்கல வன்னியரசு. சேம் இது நடக்கும். நெருக்கத்தில் இந்த இது நடக்கும். திமுக அதிகாரிகளால் ஆளப்படுகிறது. அது பெரிய மைனஸ். முதல் தடவை ஆட்சிக்கு வர்றவங்கள்ட்ட இந்த பிரச்சனை இருக்குன்னா அதிகாரியை பொறுத்த வரைக்கும் கவலையே இல்லைங்க. அவங்க அறுபது வயசு வரைக்கும் சாஸ்வதம். ஒவ்வொரு கவர்மெண்ட் வந்து வரும்போது அப்படியே நிற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றிக்குவாங்க, நல்ல பதவி வாங்கிக்குவாங்க, அதை வச்சு வளர்ச்சியை கூட தடுப்பாங்க.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
திமுக கூட்டணியில் கசப்புடன் தான் நீடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பெரியாரின் கொள்கைகளை தான் காப்பதற்காகவும் அதே சமயம் பல வழிகளோடும் இந்த கூட்டணியில் வந்து இருக்கிறோம், ஏமாற்றத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய பேச்சு உணர்த்துவது என்ன நினைக்கிறீங்க?
திருமாவளவன் நீங்கள் இன்றைக்கி பார்க்குற லீடரில் ஒரு மிகப்பெரிய அனுபவம் உள்ள தலைவர், நிதானமானவர், மற்றவங்க மாதிரி எனக்கு என்னன்னு பேசக்கூடியவர் அல்ல. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொருக்கும் அளந்து பேசுவார், கரெக்டாக இது பண்ணுவார். அவர் மிகப்பெரிய, அவர் சொன்னது இன்னைக்கு சொல்கிறார். நான் ஏற்கனவே இதை பல தடவை சொல்லியிருக்கேன். விசிகா வந்து இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னா அவர் ஒரு அழுத்தத்தில் தாங்க அப்படி பார்க்குறாரு. ஆதவ் அர்ஜுனை வெளியேற்றுனது திருமாவளவன் கொடுக்கப்பட்ட அழுத்தம். இல்லைன்னா கட்சி உடஞ்சிரும். நீங்கள் Thiruma வேறு ஏதாவது அந்த டைமில் முடிவு பண்ணாருன்னா கட்சியில் பேர் பாதி அந்த சைடு போகிறதுக்கான வேலைகள்லாம் அது திருமாவளவனுக்கும் தெரியும். அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் அவர் வந்து பொறுமை காத்தார். வேறு வழி இல்லாமல் ஆதவ் அர்ஜுன்லாம் அனுப்ப வேண்டிய நிலைமை. இல்லாட்டி அனுப்ப மாட்டார். ஏன்னா ஒரு ஸ்பீடை கொடுக்குற ஆளை கொண்டு போய் யாராவது விடுவாங்களா? இந்த சைடு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனாகவே எல்லாரும் மாறிட்டாங்க. அது இந்த கட்சிக்கு பாதிப்பு, விசிகாக்கு. அப்போது நீங்கள் கட்சியை ஒரு புது புத்துணர்ச்சி கொடுத்து தொண்டர்களை ரெடி பண்ணி கூட்டணி கட்சியை கொஞ்சம் பயமுறுத்தணும். அப்போ தான் நீங்கள் சீட்டு மற்ற விஷயங்களில் உங்கள் எதுக்குங்க கட்சி நடத்துகிறோம்? கட்சியை இன்னும் வளர்ச்சி கொண்டு போக தானே. ஒரு அஞ்சு எம்எல்ஏ ஆறு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இவங்களுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பேசிக்கிட்டு அப்படியே இருக்கிறதுக்கு கட்சி நடத்தலையே. அந்த இடையூறை வந்து பொறுத்துக்கிட்டார் திருமாவளவன். ஆனால் நீங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க திருமாவளவன் அப்படி இருக்க மாட்டார்னு நான் பதிவு பண்ணியிருப்பேன். ஏன்னா அவருக்கு தெரியும் பால் ஸ்பீடாக வருது, லொட்டு வைக்கணும். ஸ்லோ பால் வந்தால் சிக்ஸர் அடிக்கணும்னு தெரியும். இன்னும் போக போக பால் அந்த ஷைன்லாம் போயிடும் தேர்தல் நெருக்கத்தில். அப்போ என்ன ஓவர் வந்தாலும் நீங்கள் ஐம்பது ஓவர் மேட்ச் பார்த்துருக்கீங்களா? மொதல் பத்து ஓவர் ஸ்லோவாக இருக்கும், லாஸ்ட்டு இருபது ஓவர் பார்த்தீங்கன்னா உக்கிரமாக இருக்கும். அது மாதிரி தேர்தல் நெருங்கும் போது திருமாவளவன் இன்னும் உக்கிரமாக மாறுவார். அவர் அப்போ மாறும்போது இந்த கூட இருக்கிற ஆட்கள்லாம் வந்து தலைவரை நீங்கள் போங்க நாங்கள் எங்கே இருக்கோம்லாம் சொல்ல முடியாது, Thiruma கூட தான் ட்ராவல் பண்ணி ஆகணும். அப்போது ஒரு ஒரு திருமாவை பாருங்கள், அது வேறு மாதிரி திருமாவாக இருக்கும். இத்தனை சீட்டு வேணும். ஏன் அதை ஆளூர் ஷானவாஸ் ஆரம்பிக்கல? ஆறு சீட்டு இந்த தடவை சொன்னால் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்ல, இருபத்தஞ்சி சீட்டு கேட்கல வன்னியரசு. சேம் இது நடக்கும் நெருக்கத்தில், இந்த இது நடக்கும். விசிக்கு ஆரம்பிக்கும். மார்க்சிஸ்டுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி.
இந்த முறை அணியில்
திமுக அணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அவர்கள் கிட்டத்தட்ட முடிவு எடுத்துட்டாங்க, வேறு மாற்று யோசிக்கணும்னு. திமுக இது மார்க்சிஸ்டுகள் எடுக்கிற முடிவையே இப்போ வலது கம்யூனிஸ்டுகள் பெரும்பாலும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் தேர்தல்னு வரும்போது சரி நம்ம போகலாம் அப்படின்னு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இடதுசாரி அணின்னு தனியாக அவங்க உருவாக்குனாங்க, நம்ம எல்லாருமே ஒன்றா முடிவு எடுக்கணும்னு. ஆனால் சில விஷயங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக நடக்கிற சில விஷயங்கள்ல இவர் கருத்து ஒரு வேங்க வயலில் மார்க்சிஸ்டுகள் சிபிஐ விசாரணை கேட்குறாங்க, முத்தரசன் அங்கே பேசுகிறார். இந்த மாதிரி வித்தியாசங்கள்லாம் வருது. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ் விஜயே கூட்டணி கூப்பிட்றாரு. அப்போ காங்கிரஸ் கையை விட்டு போயிடுமோன்றதுக்கு பேச்சுவார்த்தையே திமுக தொடங்கி இருக்குது. மேல் மட்டத்தில் டிகேஎஸ் மற்றவங்களை வச்சு ராகுல்கிட்ட ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு எங்கள் கூட இருக்கணுன்ற மாதிரி.
இப்போ செல்வ பெருந்தகையோட பேச்சும் சற்று சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு திமுக.
சற்று இல்லை, பெருசாகவே ஏற்பட்டிருக்கீங்க. தவெக கூப்பிட்றாருங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கூட்டணியில் பெரிய அண்ணன் வந்து திமுக, கூட்டணியில் இருக்கிற நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்?
இந்தியா கூட்டணி
என்னங்க நினச்சிட்டு இருக்குன்னு கேட்க மாட்டாங்களா? ஏங்க இங்கே அணி அமைச்சு இப்போ இது பண்ணுறோம், அவர் வாட்டில் தவெக கூப்பிட்றா, அவர் எங்களை திட்டிக்கிட்டு இருக்காரு, ஊழல் ஆட்சின்றாரு, வாரிசு ஆட்சின்றாரு, மன்னர் ஆட்சின்றாரு, பாயாசமான்னு கேட்குறாரு. அவரை போய் இவர் கூப்பிட்றாருன்னா அப்போ இவர் அங்கே நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த பாயாசமாக இதுக்கே எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. ஒரு புத்தக வெளியீட்டுலாக இவரை போகாத அளவுக்கு பண்ணதுக்கு பாயாசமும் ஒரு காரணம் தெரியும்ல. திருமாவளவன் விட்டா சொல்ல வச்சாங்க, திருமாவளவனும் தெரியும் அவர் எந்த அர்த்தத்தில் அது பாசிசம் அது பாயாசமான்னு கேட்டாருன்னு. ஆனால் திருமாவளவன் எப்படி சொன்னார்? இப்போ பாசிஸ்டுகளை எதிர்க்கிறவங்கெல்லாம் இவர் கிண்டல் பண்ணுறாரு அப்படின்ற அளவுக்கு திருமாவளவன் சொன்னார். ஆனால் அது உண்மை இல்லைன்னு திருமாவளவன் தெரியும், சொல்ல வச்சாங்களா இல்லையா? அப்போ நீங்கள் அந்த விஜயை செல்வ பெருந்தகை கூப்பிட்றாருன்னா இவங்களுக்கு கோவம் வருமா வராதா? அப்போ காங்கிரஸ் நகர்றதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். என்ன என்னுடைய தகவல், அதே நான் தான் பதிவு பண்ணேன். ராகுல் விஜய் பேசுனாங்க. அது என்னென்னா கிடைச்ச தகவல், அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு சிக்னல் கொடுக்கப்பட்டு தான் செல்வ பெருந்தகை அந்த இதை மூவ தொடங்குறாரு. அப்போ இந்த மூவ் எல்லாத்தையும் திமுக தலைமை கவனிச்சுட்டு வருது. அவங்க ஒன்றும் குறைஞ்ச ஆட்கள் கிடையாது, அவங்க புத்திசாலித்தனம், அவங்க வேறு லெவலு. அப்போ இதெல்லாம் யோசிக்கிறாங்க. திமுக காங்கிரஸ் ஒரு பக்கம் யோசிக்குது, விசிகா யோசிக்குது. அவர் ஏற்கனவே பயங்கர வெறுப்பில் இருக்கார். இந்த இப்போ மறுபடியும் சாம்சங் இதை கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா, போக்குவரத்து தொழிற்சங்கம் பண பலனில் கொஞ்சம் விடுவிக்கிறாங்களா, இதெல்லாம் எதுக்கு? அந்த கோபத்தை சாந்தப்படுத்த. ஆனால் அந்த கோபத்தை இவங்க இவங்களுக்கும் தெரியும், நீ தேர்தல் நெருக்கத்தில் அந்த வேலைலாம் பண்ணுறீங்க எங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்கள் டிமாண்டை வச்சுக்கிறோன்ட்டு என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு இவ்வளோ சீட்டு வேணும், எங்கள் மாநாட்டில் டபுள் டிஜிட் சொல்ல சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு சீட்டு கொடுக்குறீங்களா, குறைஞ்சது பன்னெண்டு கொடுங்க, நிற்கிறோம் வர்றோம், இல்லை நாங்கள் கிளம்புறோம், எதிரில் ரெண்டு பேர் கூப்பிட்டுக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு ஆப்ஷன் ரெடி.
ஆப்ஷன் ரெடியா இருக்கு.
முன்ன இல்லை இல்லை இருபத்தொன்னுலேயே இருபத்தி நாலுலேயே இல்லை இல்லை அப்போ இப்போ இருக்குல்ல, ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
இப்போ இபிஎஸும் ஓட கம்யூனிஸ்டுகள் பழையபடியே கொடுக்கவும் தயாராக
இல்லை அந்த ரெண்டு என்னங்க அது பழைய இதுதானுங்க இப்போ திரும்பி இருக்கு. அவர் என்ன பிஜேபி கூட இருக்கார்? அவர் பிஜேபி கூட இல்லைன்றதுக்காக இழப்பையே சந்திச்சிட்டார் அவர் அதிமுக. அப்போ அவர் இது காங்கிரஸ் அங்கே போச்சுன்னா இந்த உங்களுக்கு இந்த ஒரு முகமும் கிடச்சிரும் அதிமுகவுக்கு, மதசார்பற்ற முகம் கிடச்சிரும். ஏன்னா காங்கிரஸ் இருக்கிறதுல பிஜேபி இல்லை, பிஜேபி எதிர்ப்புன்றது வந்துடும். அப்போ அந்த சைடு போக விட்டா இவங்களுக்கு இவ்வளோ நாளாக சொல்லியிருந்தாங்கல்ல பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும், அது அடிபடும். அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு நெருக்கடியாக ஆளுங்கட்சிக்கு இருந்துக்கிட்டு இருக்குன்றது தான் யதார்த்தம். இதை தடுக்கிற வேலையும் அவங்க பண்ணுவாங்க. இதை பயன்படுத்தி கூடுதல் சீட்டுகளை வாங்குற வேலையும் இவங்க பண்ணுவாங்க. இப்போ நான் சொன்னேன்ல, காங்கிரஸை மேலே ராகுலை கூப்பிட்டு சொல்லி என்னங்க இந்தியா கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் இருபத்தி ரெண்டு எம்பி வச்சுருக்கோம், உங்களுக்கு ஒம்பது எம்பி நாங்கள் ஜெயிச்சு கொடுத்துருக்கோம், இதெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் கூட எப்போ துணை இருப்போன்றாங்கன்னா ராகுல் ஒரு வேளை யோசிச்சு இல்லைங்க இருக்கட்டும் நம்ம திமுக கூட்டணியில் இருக்கலாம்னா சரி சார் இருக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் நமக்கு அறுபது சீட்டு கொடுத்த கட்சி இது, இருபத்தஞ்சி சீட்டு கொடுத்தாங்க போன தடவை. எது கொடுத்தாங்க? வெளியில் வேறு ஆப்ஷன் இல்லை, இருபத்தஞ்சி சீட்டு நாங்கள் ஆட்சிக்கு வரணும், கொஞ்சம் தியாகம் பண்ணுங்க, இல்லையா போயிட்டே இருங்க அப்படின்ற அளவுக்கு தான் நெருக்குனாங்க. இப்போ அப்படி இல்லை, அஞ்சு வருஷம் ஆண்டுட்டாங்க. நம்ம இருபத்தஞ்சி சீட்டுலாம் இந்த தடவை நிற்கணும்னு அவசியம் இல்லை. காங்கிரஸ் வளர்ந்து நிற்கிது, நம்ம பழைய அறுபது சீட்டு கேட்போம் சார், அட்லீஸ்ட் ஐம்பது சீட்டு கேட்போம் அப்படின்னு இங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைவர் சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்போ திமுக நெருக்கடி வருமா வராதா? இங்கே ஐம்பது, மற்ற ஆளுக்கு நான் பத்து, தொண்ணூறு, அப்படி இப்படின்னு ஒரு பத்து நூறுன்னு வச்சுக்கோங்க, நூற்றி முப்பத்தி நாலு நிற்கிற மாதிரி ஆகும். அங்கேயும் அவருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, அதிமுக அந்த பிரச்சனை இருக்குது. தாவேகாவும் காங்கிரஸும் சேர்ந்தாங்கன்னா ரெண்டு பேரும் எவ்வளோ கேட்பாங்க? சரிங்க காங்கிரஸ் ஒத்துக்குது, ஒரு நாற்பது சீட்டு ஒத்துக்கிறேன், தவெக ஒரு ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு, இடதுசாரிகள் வராங்கன்னா மற்றவங்களும் பிரித்து கொடுக்கணும், அப்போ அவர் எவ்வளோ வச்சுக்குவாங்க? அப்போ இந்த பிரச்சனை அங்கேயும் இருக்குது. அதனால் ஒரு பெரிய சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்கும்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நிகழ்வு. வேங்கைவயல் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசின் மீதும் தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை மீதும் கடும் அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார் Thiruma அவர்கள். ஏன் திமுக அரசு தரப்புலையும் சரி, அமைச்சர்களாக இருக்கட்டும், இல்லை திமுக தலைமை சார்பிலையும் சரி, ஏன் எந்த ரியாக்டும் பண்ணாம இருக்காங்க? அவங்களுடைய மௌனம் எதை காட்டுகிறது?
ஏன்னா நீங்கள் அது திரும்ப திரும்ப ஒரு விஷயம் என்னென்னா, துரைமுருகன் கூட சொன்னார், திமுக அதிகாரிகளால் ஆளப்படுகிறது, அது பெரிய மைனஸ். முதல் தடவை ஆட்சிக்கு வர்றவங்கள்ட்ட இந்த பிரச்சனை இருக்கும். நீங்கள் இந்திரா காந்தி எடுத்துட்டீங்கன்னா முதல் தடவை வரப்போ எனக்கு என்னன்னு பண்ணாங்க, ரெண்டாவது தடவையும் பண்ணாங்க. முதல் தடவை கொஞ்ச நாள் தான் இருந்தாங்க, ரெண்டாவது தடவை எழுபத்தொன்று டு எழுபத்தாறு மிஸ் ஆகிசான்னு கொண்டு வந்து கடுமையாக அவங்க பையன் ஆடின ஆட்டம்லாம் வேறு லெவலு.
கொடூரத்தின் உச்சம் சஞ்சய் காந்தி பண்ணதெல்லாம். சஞ்சய் காந்திலாம் இருந்திருந்தால் அது இன்னும் நிலமை என்ன இருக்குமோ. அது கலைஞர் மொ மொதல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எழுபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு பெரிய மெஜாரிட்டி, இது வரைக்கும் திமுக வரலாற்றில் இல்லாத இது. ஏன்னா எதிரில் கட்சியே இல்லை. அதனால் எம்ஜிஆர் வேறு கூட இருந்தார். இரநூத்தி ஒம்பது தொகுதி, இன்ன வரைக்கும் அந்த ரெக்கார்டை யாரும் பிரேக் பண்ணல. அப்போ அவர் வந்து அந்த எழுபத்தொன்று எழுபத்தாறு ஆட்சி அந்த அளவுக்கு இதுவாக இருந்தது, பெரிய மோசமானதாக இருந்தது. எமர்ஜென்சியில் இவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க, தொண்டர்கள் உயிரிழந்ததெல்லாம் நடந்தது. எம்பிஏ ஒரு எம்பிஏ உயிரிழந்தார். ஆனாலும் மக்களுக்கு இவங்க மேலே இறக்கம் வரல, எம்ஜிஆரை தான் ஜெயிக்க வச்சாங்க. எமர்ஜென்சியை ஆதரித்த எம்ஜிஆரை புரிஞ்சுக்கணும். அப்போ எம்ஜிஆரை வெளியேற்றினதும் <clears throat> மக்களுக்கு இவங்க மேலே கடுமையான கோபம். <clears throat> அப்போ எம்ஜிஆர் மேலே எமர்ஜென்சியை மீறி இறக்கம் வருதுன்னா எந்த அளவுக்கு கலைஞர் அந்த ஆட்சி கோபம் இருந்திருக்குன்னு பார்த்துக்கணும். அது ஒன்று. தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூத்தாறு என்ன மாதிரி ஆட்சி நடந்ததுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஆட்சி, ரவுடிசம், போலீஸுடைய இது, பத்மினி மேட்டர்லாம் அப்போ தான் நடந்தது, வாச்சாத்தி அப்போ தான் நடந்தது, பல கொடுமைகளான இதெல்லாம் அப்போ நடந்தது. தொண்ணூற்றி இதே சேம் இப்போ இவர் இவருக்கும் புதுசு இப்போ தானே வராரு. இது எல்லாம் என்ன காரணம்னா அதிகாரிகள் அந்த வீரப்பன் வேட்டையில் நடந்த கொடுமைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அப்போ அதிகாரிகள் எனக்கு என்னென்னு பண்ணாங்க.
ஆமாம், தேடுதல் வேட்டை.
அதில் விஜயகுமார் நம்ம சென்னை கமிஷனர் இருந்தார். அவர் போன பிறகு தான் இந்த இதை மாற்றினார். அந்த மக்களோட பழகணும், அவங்கள ஹெல்ப் பண்ணணும், அவங்கள வந்து போலீஸ் கொடுமைப்படுத்தக்கூடாது. ஃபஸ்ட்டு திங்க போலீஸை அவங்கள கொடுமைப்படுத்தக்கூடாது. அவங்க இன்ஃபார்மராகவே இருந்தாலும் அவர்கள்ட்ட நெருங்கி பழகி அவங்கள்ட்ட இது பண்ணிங்கன்னா அவங்க தன்னுடைய நிலைப்பாடு மாதிரி போலீஸ் உதவி பண்ணுவாங்க. அப்படி தான் நீங்கள் வீரப்பனை பிடிக்க போக முடியுன்ற அளவுக்கு கொண்டு போனாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த வால்டர் தேவாரம், கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் கராத்தே சிங்க சிறுத்தையெல்லாம் தூக்கி மேலே போட்டு வீரப்பனை விடமாட்டேன்லாம் போனார். அப்புறம் குண்டு வச்சு வெடித்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறோம்லாம் ஆச்சு, கல்யாணம் பண்ணுவெல்லாம் போனார்.
வீரப்பனை பிடிச்சிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன்லாம் சொல்லியிருந்தார்.
இன்னொருத்தர் சீனிவாசன் ஒருத்தர். இப்போ இவங்க எல்லாமே என்னென்னா பொதுமக்களுக்கும் சேர்த்து இடையூறு பண்ணாங்க. அதனோட கொடுமை தான் இந்த இந்த வாச்சாத்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இது வந்து வெளியிலேயே தெரியாது. நீங்கள் பார்க்குறதுக்கு வீரப்பன் வேட்டை வீரப்பன் வேட்டை, ஏன்னா அந்த காலத்தில் என்னங்க இருந்தது இது. அப்போ அதிகாரிகள் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. அது யாருக்கு கெட்ட பேர்? ஜெயலலிதாக்கு ஆட்சிக்கு. அதிகாரிகள் இந்த மாதிரி செயல்படும் போது ரவுடிசம் தலை தூக்கும். ஏன்னா அவன் அதிகாரியோட கை கோத்துக்குவான், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியுடைய பொதுச் செயலாளர் சொல்கிறாரு அதிகாரிகளுடைய டாமினேஷன் இருக்குன்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்லாம் ஈஸியாக தெரியுது. இன்னொன்று இந்த மாதிரி சின்ன சின்ன குற்றவாளிகள் எனக்கு என்னென்னு பண்ணுறது, இந்த பாருங்க முந்தா நாள் ஒரு ரெண்டு ஒரு என்ன பெண்கள் தனியாக போகிறதுக்கான வாய்ப்பு கூட இல்லைன்ற அளவுக்கு காரில் துரத்திட்டு போய் கார் எப்படி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படி குறுக்க விட்டு அவன் ஒருத்தன் ஓடி வரான் பாருங்க, அந்த அம்மா புகார் கொடுக்குது.
ஆமாம், சென்னை ஈசிஆர்ல.
அந்த புகாரில் வந்து நடவடிக்கை எடுக்கலை. பொறுத்து பொறுத்து பார்த்து தூக்கி சமூக வலைதளத்தில் போட்டோம்னா வைரலாகி கண்டனம் வந்தோன்னா இப்போ பதிவு பண்ணிவிட்டு தேடுறோம், அந்த அம்மாவுடைய அடையாளத்தையும் தூக்கி போட்டு அவங்க கார் நம்பர் முதல் கொண்டு போட்டு தேடுறோன்றாங்க. இவங்க இடித்து குடிச்சிட்டு இடிச்சிட்டாங்க அப்படின்னு போலீஸே ஒரு கதையை சொல்லுது. அதை ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு.
அந்த மாதிரி நடக்கவே இல்லைங்க, சிசிடிவிலாம் இருக்குது, செக் பண்ணி சொல்லுங்கள். இல்லைங்க போலீஸ் தான் சொல்கிறாங்க. போலீஸ் எப்படிங்க சொல்லுவாங்க அப்படின்னு அந்த அம்மா நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க புகார் கொடுத்துருக்கும் போது போலீஸ் விசாரணையில் தெரிஞ்சிருக்கோம்ல அந்த மாதிரி இல்லைன்னு. அந்த நம்பிக்கையில் அவங்க போலீஸ்லாம் சொல்ல வாய்ப்பு இல்லைங்க, அந்த மாதிரி சம்பவம் நடக்கலைன்றாங்க. இப்போ வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல, தேடுறோன்றாங்க. அப்போ இது வந்து வட இந்தியா வரைக்கும் வைரல் ஆகிட்டு இருக்குது. இந்தியா டுடேல போட்டு எடுத்து போடுறாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் யாரு கெட்ட பேர் வரும் ஆட்சிக்கு? அதை தடுக்க வேண்டிய இடத்துல அதிகாரிகள் இருக்காங்க. ஆனால் அதிகாரிகள் வந்து நீங்கள் அரசியல் கட்சி விமர்சனம் பண்ணுறது, நீங்கள் அதிகாரிகள் எனக்கு என்ன நடக்கிறது எல்லா இடத்துலையுமே. ஏன்னா அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் கவலையே இல்லைங்க. அவங்க அறுபது வயசு வரைக்கும் சாஸ்வதம். ஒவ்வொரு கவர்மெண்ட் வந்து வரும்போது அப்படியே நிற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றிக்குவாங்க, நல்ல பதவி வாங்கிக்குவாங்க, அதை வச்சு வளர்ச்சியை கூட தடுப்பாங்க, கவர்மெண்ட்டு கெட்ட பேர் வாங்கி தருவாங்க, நல்ல அதிகாரியை ஓரம் கட்டுவாங்க, திறமையான அதிகாரியை ஓரம் கட்டுவாங்க, நேர்மையான அதிகாரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சா அவரை பற்றி போட்டு கொடுத்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குவாங்க, ஒன்றும் இல்லாத பதவியில் உட்கார வைப்பாங்க, ஒரு காக்கா கூட்டம் போய் உக்காந்துக்கும். இதையெல்லாம் நம்பாமல் ஆட்சி செய்கிறவங்க தான் ஒரு சிறந்த ஆட்சியாளர். மொதல் தடவை வர்றவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த இது எல்லாமே புதுசாக இருக்கும். பணிவு காட்டுறவங்களாம் நமக்கு நல்லவங்களா தெரிவாங்க, ஏமாத்துறவங்களாம் நல்லவங்களா தெரிவாங்க. அவங்க வந்து சார் இவங்க ஒன்றுமே இல்லாதவங்க சார் சொன்னால், ஆமாம் ஒன்றும் இல்லாதனா தூக்கி எங்கேயா போடு அப்படின்ற லெவல்லாம் போகும். அப்போ என்ன ஆகும்னா மொத்தமாக சேர்ந்து அரசு கெட்ட பேரெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இவங்க ஆட்சி கவுந்தோடனே அடுத்த ஏய் வாடா மாப்பிள்ள அங்கே போயிடுவோம், எடப்பாடி வந்துட்டாராம் அப்படின்னு அங்கே போயிட்டு ஐயா அப்படின்ட்டு, ஐயா இவங்க என்னென்ன பண்ணாங்க டீட்டெயில் கூட என்கிட்ட இருக்கு ஐயான்ற அளவுக்கு போகும். ஏன்னா இவர்களுக்கு அந்த காலத்தில் இப்போ என்னென்னா எல்லாருக்குமே ஒரு லட்சியம் இருக்கும். நம்ம வந்து பெரிய அதிகாரினா இந்த பொறுப்பில் இருக்கணும், இந்த இடத்துக்கு வரணும், இந்த துறையில் நம்ம செயலராக இருக்கணும், இந்த இதுக்கு கமிஷனராக இருக்கணும், இது இதில் ஹெச்ஓபிஎஃபாக இருக்கணும், இப்படிலாம் வந்து சில பேர் இந்த அதிகாரிகளுக்குள்ள ஆசை இருக்கும். அந்த ஆசைக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. இதை அறிந்து கரெக்டாக நடக்கிறவங்க தான் ஆட்சியாளர். கலைஞர்கிட்டையும் ஜெயலலிதாட்டையும் அது நடக்கலை. ஜெயலலிதா அதுக்கப்புறம் விழிச்சுக்கிட்டாங்க. தொண்ணூற்றி ஆறில் வாங்கின மரண அடி இருக்குல்ல, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் ஜெயலலிதா வேறு ஜெயலலிதா. கலைஞரும் எழுபத்தி ஆறில் வாங்கிட்டு எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஒம்பது வரைக்குமே அவர் வாங்கினது. எண்பத்தொம்போதில் ஒரு ஆட்சிக்கு வந்து ரெண்டே வருஷத்தில் அநியாயமாக கலைக்கப்பட்டது. இது எல்லாத்துலேயும் பார்த்து அவர் அதுக்கப்புறம் இருந்தார். நடுவில் கூட கலைஞர் கொஞ்சம் இறங்கும் போது ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்றில் ரொம்ப மோசமான ஒரு இது நடந்தது. அதுக்கு வேறு சில காரணங்கள்லாம் இருக்குது. பலருடைய தலையீடுகள்லாம் உள்ளே இருந்தது. அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போச்சு. அவர் நினச்சா கண்ட்ரோல் பண்ணியிருப்பார், அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாத போச்சு. அவருக்கும் சில இதெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க, சினிமா நிகழ்ச்சியில் கலந்துங்க. அப்போது இந்த மாதிரி கொஞ்சம் இடர்னாலும் காலை வாரி விட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் கேட்குற இந்த இது வந்து இதை மீறி நடந்து தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல யார் இடித்துரைத்து சொல்கிறது? இப்போ விஜய் சொன்ன ஒரு லெவல் பண்ணும், யாரோ ஒருத்தர் போய் கோக்கியை போட்டார், சார் ரொம்ப சிக்கலாக இருக்குது சார், நீங்கள் கொஞ்சமாவது இது பண்ணுங்க, கொஞ்ச நாள் படப்பிடிப்பை கூட தள்ளி வைங்க சார், இந்த விஷயத்தை கவனம் செலுத்துங்க சார். அதுக்கப்புறம் ஒரு இது இங்கே யார் கோக்கி போடணும்? கூட்டணியில் இருக்கிற தோழமை கட்சிகள்.
CPM அந்த வேலையை எப்பவும் செய்வாங்க. CPM கலைஞர் திட்டிகிட்டே இருந்தாலும் தீக்கதிர் ஒரு நாள் வரலன்னா அவ்வளோதான், நொறுங்கி தள்ளுவார். நேராக மாநில குழு அலுவலகத்துக்கு ஃபோன் போயிடும். தீக்கதிர் உங்கள் யாருக்காவது தெரியுமா அப்படி ஒரு பத்திரிக்கை வருதுன்னு?
இல்லை, நான் படிச்சிருக்கேன்.
நீங்கள் கொஞ்சம் படித்தவங்க, அரசியல் தெரிஞ்சவங்க இது பண்ணுவாங்க. நான் பெரும்பாலும் யாரையா போய் கேளுங்க, தெரியாது. இன்னொன்று, கட்சிக்காரங்கள வாங்க மாட்டாங்க. வாங்க தோழர், வீட்டில் திட்டுறாங்க, இந்த மூணு ரூபா கொடுக்கறதுக்கு தினத்தந்தி வாங்கினா எல்லா செய்தியும் இருக்குன்றாங்க அப்படின்வாங்க. ஏன்னா அவங்க பெண்களுக்கு அந்த அருமை தெரியாது.
ஆ
தோழர்கள் எப்படின்னா அது காசா பணமாக பார்ப்பாங்க, அது ஒரு அறிவு களஞ்சியமாக பார்க்க மாட்டாங்க. தீக்கதிரில் வர்ற மாதிரி செய்தி வேறு எதுலேயும் வராது, அது கலைஞருக்கு தெரியும். முரசொலியில் எங்கேயாவது திமுக எதிரான செய்தி ஏதாவது வருமா? வராது. அப்போ தீக்கதிரில் போராட்டங்கள், மற்ற விஷயங்கள், தலைவர்கள் பேச்சு, பல விஷயங்கள் வரும். அதனால் அவர் எல்லா பத்திரிகையும் வாசிக்கும் போது தீக்கதிருக்கு முன்னுரிமை கொடுப்பார். இதை பல தடவை தலைவர்களே சொல்லியிருக்காங்க, மார்க்சிஸ்ட் தலைவர்களே. வரலன்னா ஃபோன் அங்கே போயிடும், அடிச்சு பொருள் யார் அந்த பகுதியில் பொறுப்பு என்ன ஆகுதுன்னு. அப்போது அந்த மாதிரி இடித்துரைக்கக்கூடிய இடத்துல மார்க்சிஸ்டுகள், இடதுசா இவங்க விசிகா, மதிமுக பலர் இருந்தாங்க. ஆனால் இந்த ஆறு ஆண்டுகளாக பெரிய சாபக்கேடு, ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசிகளாக இவங்க மாறிட்டாங்க. என்ன இதை விட யார் சிறப்பாக வெள்ளத்தை நிவாரணத்தை பார்த்துக்க முடியும் அப்படின்னுலாம் கே பாலகிருஷ்ணன் பேசினார். உங்களை மாதிரி தான் அன்றைக்கி மக்கள் சிரித்தாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே யாராவது ஒருத்தர் இடிப்பார் இல்லாத ஏமரா மன்னன் இந்த கெடுப்பார்னு கெடுன்னுவாங்களே, அந்த மாதிரி சிக்கல். அப்போ இதை வந்து டக்குன்னு எடுத்துக்கிட்டு உஷாராகிறதுக்குள்ளே அந்த ஒரு படம் உயர்ந்த உள்ளன்னு ஒரு படம் பார்த்தீங்களா?
பழைய படம்.
கமல்ஹாசன் படம். அப்பா இறந்தோன்னா பெரிய பணக்காரர் அவர், இவருக்கு எதுவுமே தெரியாது, குடி அது இதுன்னு. ஃபஸ்ட்டை பார்த்தா எல்லா ஒரு நண்பன் ஒருத்தனை கூப்பிட்டு வந்து நல்லா மொட்டை அடித்து வலிச்சுட்டு போயிடுவான். எல்லாம் போய் முடிச்சோன்னா தெரியும் ஐயோ போச்சேன்னு. ஒரு குடிசையில் ஆட்டோ தொழிலாளி ஒரு வாழ்ந்துக்கிட்டு இருப்பார் கமல். அந்த மாதிரி ஆட்சி போயிடும். அது நீ திரும்பி பார்க்கும்போது இந்த அதிகாரி எல்லாம் அங்கே இருப்பாப்புல, அவர் ஆட்சிக்கு வந்திருப்பார், அங்கே இருப்பாங்க. என்னடா அது தப்புன்ட்டுமே, அன்றைக்கி நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கணுமே, கரெக்டாக பண்ணியிருக்கணுமேனு வரும். அதனால் இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும், எல்லா ஆட்சியாளருக்கும் இது பொருந்தும்.
ஓகே.
சில பேர் இதில் டக்குன்னு முழிச்சிக்கிட்டு பந்திருக்காங்க. அப்படி தான் கலைஞரும் சரி, ஜெயலலிதாவும் சரி, இந்திரா காந்தியும் அதுக்கப்புறம் கொஞ்சம் முழிச்சிக்கிட்டாங்க. அவங்களுடைய அடுத்த ஆட்சிலாம் அந்த அளவுக்கு ரொம்ப பழைய ஆட்சி மாதிரி இல்லை. அதனால் நீங்கள் கேட்டதுக்கு இதுதான் பதில். திமுகவுடைய இந்த இது கூட்டணி கட்சிகள் ஏன் இப்போ சொல்கிறாங்கன்னா, தேர்தல் நெருங்குது, அதனால் தைரியமாக அதிருப்தியை சொல்லலாம் அப்படின்றதுனால அதிருப்தியை சொல்கிறாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் நன்றி சார்.